Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு அரை லிட்டர் போல் நான் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இப்போ ஆயில் சேர்க்குறோம் அப்படின்னா, பாஸ்தாவை நம்ம சேர்க்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டி வராமல் தனித்தனியாக கரெக்டாக வரும். ஸோ அதனால் நம்ம இந்த தண்ணியில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி ஓரளவுக்கு கொதிச்சு வந்த உடனே நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ இரநூத்தம்பது கிராம் நம்ம பாஸ்தாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாஸ்தா வந்து எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னா ஒரு நைன்டிலேருந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வேகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதை நம்ம தனியாக எடுத்து வறுக்கும் போது ஃபுல்லாக வெந்துட்டுருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். பாஸ்தாவோட ஸ்ட்ரக்சர் வராது. ஸோ நைன்டிலேருந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வெந்தாவே போதும். அதில் தனியாக நம்ம வறுக்கும் போதே கரெக்டான லெவலாக இருக்கும். அது எந்த அளவுக்கு வரும்ன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு நைன்டி பர்சன்ட் வெந்திருக்கு. நான் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து அழுத்துனா இந்த அளவுக்கு டைட்டாக வரணும். அதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக அழுத்தினோடனே நல்லா அழுத்துச்சுன்னா அது வந்து நம்ம வறுக்கும் போது செய்யும் போது ஃபுல்லாக பிசு பிசுன்னு தனித்தனியாக போயிடும். இந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த பாஸ்தா ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு கடாயை ஸ்டவ் மேலே வச்சுட்டு நம்ம ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வச்சு இப்போ ரெண்டு முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்க, முட்டை நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்தாச்சு. இதில் நம்ம வந்து ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு சிறுசாக பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க.
அதுக்கப்புறம் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமா குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி நீட்டமா மெலிசா கட் பண்ணி வைங்க. இதுவும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமா கோஸ் எடுத்து நீளமா இது போல நறுக்கி வைங்க. அதையும் இதுல சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே கொஞ்சமா தக்காளி எடுத்து அதையும் நல்லா பொடி பொடியா பண்ணி நம்ம இதுல போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இதுல கேரட் வேணும்னாலும் நீங்க நீளமா அரிஞ்சு சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு சேர்த்துக்கல அதை. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கியாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம கொஞ்சமா தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, நல்லா பழுத்த தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்தோடனே தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வடிச்சு எடுத்த இந்த பாஸ்தாவை நம்ம அதில் சேர்த்துடலாம். இங்க பாருங்க, சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நீங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அப்பதான் ரோட்டு கடை ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். இப்பவே வாசனை செம்மையா வருது. பாருங்க, பாஸ்தா ஒன்னோடு ஒன்று ஒட்டாம எப்படி தனித்தனியா வருதுன்னு பாருங்க. இது அப்படியே நூடுல்ஸ் டேஸ்ட் இருக்கும். நீங்க இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். அடிக்கடிக்கு செஞ்சு பார்ப்பீங்க. இங்க பாருங்க, நல்லா செஞ்சிட்டோம் நாம. பாருங்க, ஈஸியா நாம ரோட்டுக்கடை ஸ்டைலில் பாஸ்தா ரெசிபி முடிச்சிட்டோம். இப்போ எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான கலரில் சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பாஸ்தா ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா ரெசிபி பார்க்கணுன்னா சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.